யோ, என்ன நெருப்பு அதுக்குள்ள விட்டு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க? ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல இருந்து திண்டுக்கல் மாவட்டத்துல பெரியப்பட்டி வரைக்கும் ஆடல் பாடல் பார்க்கலாம்னு வந்தேன். அங்க வந்ததும் பாத்தீங்கன்னா நம்ம பெரியப்பட்டி கோயிலை கண்டுபிடிச்சு சாமியை கும்பிட்டாச்சு. அப்புறம் டான்ஸை பார்க்கலாம்னு போனா அப்பதான் ஸ்டேஜ் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸ்பீக்கர்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா இருந்துச்சு. 4 பசங்க வந்து நீங்க டான்ஸரான்னு கேட்டாங்க. இல்லப்பா நான் போட்டோ எடுக்க வந்தேன். ஆனா உனக்கா கை கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்திட்டு போயிட்டாங்க. இந்த ஊர்ல யார் நிகழ்ச்சி நடத்துறது அப்படின்னு பார்த்தா நம்ம திருப்பத்தூர் டெல்டா பைஸ். அப்ப உடனே முன் வரிசையில உட்காந்து பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நானும் ஆடியமனு கதை விட்டு முன்னாடி உட்காந்துட்டேன். ஒரு வழியா டான்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரொம்பவே அழகா ஆடிட்டு இருந்தாங்க. பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே பாக்குற மாதிரி ரொம்பவே சூப்பரா டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. எங்கேயும் முகம் சுளிக்கிற மாதிரிலாம் இல்ல. இவங்களோட டான்ஸை பார்த்து ஊர் மக்களே ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் ஒருத்தர் வந்து ஸ்டேஜ்ல எதுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தா பெட்ரோல குடிச்சிட்டு இருக்காரு. இவர் தாங்க ஃபயர் மைக்கிள். இவர் நெருப்புல கட்டாத வித்தையே கிடையாது. மொத்தமா 15 நிமிஷம் மக்கள் எல்லாத்தையுமே வந்து கட்டி போட்டாரு. இவரை நம்ம போயிட்டு தனியா பாராட்டிட்டு வந்தாச்சு. நீங்களும் இவருக்காக ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. உங்க ஊர்லயும் நல்ல சூப்பரா நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா டெல்டா பிரதீப்பை கான்டாக்ட் பண்ணுங்க.